பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்களுடைய கடினமான சூழ்நிலையில தம்முடைய தயவை அவர் விளங்க பண்ண விரும்புகிறார். 114வது சங்கீதம் 8வது வசனத்தை பாருங்கள். அவர் கன்மலையை தண்ணீர் தடாகமாகவும் கற்பாறையை நீரூற்றுகளாகவும் மாற்றுகிறார். இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் எகிப்திலிருந்து விடுதலையாக்கி வனாந்தர பாதையில கானான் தேசத்துக்கு நேராக வழிநடத்தி கொண்டு வருகிறார். ஜனங்களுடைய தாகத்தை தீர்க்கும்படிக்காக மோசேயினிடத்தில் தேவன் சொல்லி ஒரு கன்மலையை காண்பித்து தேவனுடைய கோலினால அந்த கன்மலையை அடிக்கும்படிக்காக சொல்லுகிறார். மோசே அப்படி அடித்த பொழுது அந்த கற்பாறையிலிருந்து தண்ணீர் புறப்பட்டு வந்து ஜனங்கள் எல்லாருடைய தாகத்தையும் தீர்த்தது. 30 லட்சம் ஜனங்கள் பாருங்க. மாத்திரம் கிடையாது, அந்த கன்மலையிலிருந்து புறப்பட்டு வந்த தண்ணீர் நின்று போகாமல் அவர்கள் வனாந்தரத்தில் நடந்து போன அத்தனை வருஷமும் அந்த தண்ணீர் ஆறாக பெருக்கெடுத்து அவர்களை பின்தொடர்ந்து வந்தது. அப்படியாக அந்த வனாந்தர பாதைகள் எல்லாவற்றிலையும் அந்த ஜனங்களுடைய தாகம் தீர்க்கப்பட்டது என்கிறத வசனத்திலிருந்து நாம் அறிந்து கொள்ளுகிறோம். அந்த கன்மலை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே. அவர்தான் நமக்காக கல்வாரி சிலுவையில் அடிக்கப்பட்டார். அவர் அடிக்கப்பட்டதின் விளைவாக அவரிடத்திலிருந்து நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான பற்பல கிருபைகள் அவரிடத்திலிருந்து நமக்கு புறப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு நாளும் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நம்மை அவர் முடிச்சூட்டுகிறார். ஒவ்வொரு கடினமான சூழ்நிலை தேவையான எல்லா விதமான தயவுகளை அவர் தர வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் எந்த ஒரு கடினமான ஒரு பாதையில் கடந்து போகிறீங்க, அல்லது கடினமான ஒரு மனுஷர்கள், கல் நெஞ்சமுள்ள ஜனங்கள் மத்தியில் நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கலாம். ஆனால் தேவன் சொல்கிறார், அந்த கற்பாறையை நான் தண்ணீர் தடாகமாக மாற்றுவேன் என்பதாக. தண்ணீர் தடாகம்னு சொன்னாக்கா தண்ணீர் குளமாக. கற்பாறை கடினமானது, அதிலிருந்து தண்ணீரே வராது. ஆனால் தேவன் சொல்றார், அதை நான் தண்ணீர் குளமாகவே மாற்றி விடுவேன் என்பதாக. அதோடு அவர் நிறுத்தி விடுகிறது இல்லையா, அந்த தண்ணீர் குளத்தை கூட நீர் ஊற்றாக புறப்படச் செய்து ஆற்றை போல உங்களை பின்தொடர்ந்து வரும்படிக்காக தேவன் செய்து விடுவார். உங்களுக்கு விரோதமாக செயல்படுகிறவங்க, அல்லது உங்களுக்கு ஒரு நன்மையை, ஒரு ஆசீர்வாதத்தை, அல்லது ஒரு காரியத்தில் ஒரு ஒப்புதலை கையெழுத்து போடாமல் கடினமான ஒரு இருதயத்தோடு இருக்கிறவங்க கண்களில் கூட தேவன் இன்றைக்கு தயவு பண்ண போகிறார். இன்றைக்கி நீங்கள் ஏதோ ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்காக செல்லுகிறீங்க, ஒரு அரசாங்க அதிகாரியை சந்திக்க போகிறீங்க, அல்லது உங்களுடைய குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல் அங்கே இருதய கடினத்தின் நிமித்தம் நிம்மதி இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. எவ்வளோதான் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க, ஆனால் அங்கே வந்து ஒரு இளைப்பாறுதல் உண்டாக மாட்டேங்கிறது. அல்லது வேலை ஸ்தலத்தில் மேல் அதிகாரிகள்னால ப்ரெஷர் கொடுக்கப்பட்டு வேலையில் கூட ஒரு நிம்மதி இல்லாமல் நீங்கள் தவித்து கொண்டிருக்கலாம். ஆனால் நாம் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர்? அவர் கன்மலையை தண்ணீர் தடாகமாகவும் கற்பாறையை நீர் ஊற்றாகவும் மாற்றுகிற தேவன். பழைய ஏற்பாட்டில் எஸ்தர் புஸ்தகத்தில் அகஸ்வேரு என்ற ராஜா 127 தேசத்தை அவன் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறான் பாபிலோன் சாம்ராஜ்யத்தில்.
இப்போ அவனுக்கு ராணியை தேடும்படிக்காக அநேக பெண்களை கொண்டு வருகிறார்கள். அதில் எஸ்தர் என்கிற பெண்ணும் அங்கே வந்திருக்கிறாள். அவள் யூத பெண்ணாக இருக்கிறாள். அங்கே சிறையிருப்பில் வந்திருக்கிற ஒரு பெண், தாய் தகப்பன் இல்லாதவள், தன்னுடைய சித்தப்பாவினால் தான் வளர்க்கப்பட்டு வருகிறாள். ஆனால் 2வது அதிகாரம் 17வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது, அந்த அகஸ்வேரு ராஜா அங்கிருந்த எல்லா பெண்களை பார்க்கலும் இந்த எஸ்தர் மேலே தான் அவன் அன்பு வைத்தான் என்று சொல்லியும், அவனுடைய கண்களில் அவளுக்கு தான் அதிகமான தயையும் பட்சமும் கிடைத்தது. ஆகையினால கிரீடத்தை அவளுடைய தலையின் மேலே வைத்து தனக்கு ராணியாக ஆக்கி கொண்டான் என்று சொல்லி அந்த வசனம் சொல்லுகிறது. தேவனை ஜெபத்தில் தேடக்கூடிய ஒரு பெண்ணாக அவள் இருந்தபடியினால அவளுக்கு அந்த கடினமான இருதயம் நிறைந்த அந்த ராஜாவுடைய கண்களில் தயவு கிடைக்கும்படிக்காக தேவன் செய்தார். அந்த தயவுகள் அதோடு நின்று போய் விடவில்லை. பாருங்க, அந்த சாம்ராஜ்யத்தில் ஆமான் என்கிற ஒரு துஷ்ட மனுஷன் இருக்கிறான். அவன் இந்த யூத ஜனங்களுக்கு விரோதமாக எழும்பி அவர்கள் எல்லாரையும் அழித்து போட்டு விட வேண்டும் என்று சொல்லி சதிமோசம் திட்டம் அவன் போட்டிருக்க, இந்த எஸ்தர் ராணி மறுபடியும் ராஜாவை தேடி சென்று அந்த கடினமான ஒரு சூழ்நிலையில், கடினமான இருதயம் நிறைந்த அந்த ராஜாவுடைய கண்களில் தயவை அவள் பெற்றுக்கொண்டாள். அன்றைக்கு அந்த யூத ஜனங்கள் அத்தனை பேரும் காப்பாற்றப்பட்டார்கள். அந்த துஷ்ட ஆமான் அவன் தூக்கி போடப்பட்டான் என்பதை வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். இன்றைக்கு நீங்கள் கடந்து போகக்கூடிய கடினமான சூழ்நிலையில் விசுவாசிங்க, தேவன் மனுஷர்கள் கண்களில் தயவை அவர் உண்டு பண்ணுவார். நான் இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தினால மீட்கப்பட்ட அவருடைய மகன், அவருடைய மகள், எனக்கு முன்பாக தேவனுடைய சமூகம் கடந்து செல்லுகிறது. ராஜாவுடைய ஜெய கம்பீரம் எனக்கு முன்பாக போகிறது. நானுன்னு சொன்னாக்கா அந்த சூழ்நிலையில் எனக்கு தயவு உண்டாகும், எனக்கு கிருபையை கிடைக்கும்படிக்காக தேவன் செய்வார். அந்த சூழ்நிலையில் நான் போய் நிற்கும் பொழுது அது எவ்வளவு கடினமான போராட்டம் நிறைந்த ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம், எப்படிப்பட்ட கல் நெஞ்சம் உடைய ஒரு மனுஷனாக அவன் இருக்கலாம். ஆனால் எனக்கு தேவனுடைய கிருபையினால் மனுஷர்கள் கண்களில் தயவை உண்டாக்குகிற தேவன் என்னோடு கூட இருக்கிறாருன்னு சொல்லிட்டு நீங்கள் விசுவாசிங்க, அப்படியே தேவன் செய்வார். நம்ம அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, நீர் கன்மலையை தண்ணீர் தடாகமாகவும் கற்பாறையை நீரூற்றாகவும் மாற்றி உம்முடைய ஜனத்தினுடைய தாகத்தை தீர்த்த எங்கள் கர்த்தர், இன்றைக்கு எங்களோடு கூட ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் அவர்கள் கடந்து போகிற இந்த வனாந்தர பாதையில், கடினமான சூழ்நிலையில் அல்லது கல் நெஞ்சம் நிறைந்த அந்த மனுஷர்கள் மத்தியில் கர்த்தாவே, நீர்தாமே உம்முடைய கிருபையினால் தயவுகளை நீர் உண்டு பண்ணுவீராக. உம்முடைய பிரசன்னம், உம்முடைய சமூகம், உம்முடைய ஜெய கம்பீரம் உம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பாக கடந்து போகுவதாக. பர்வதங்களை கூட உம்முடைய பிரசன்னத்தினால மெழுகு போல உருகி போகும்படிக்கு நீர் செய்வீராக. வெற்றியும் வாழ்வும் ஜீவனும் உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாகுவதாக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.